Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல்.
முதலில் ஏலக்காய் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். ஏலக்காயை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்களுக்கென தனிப்பட்ட தேவைகள் மற்றும் ஆசைகளை மனதில் வைத்துள்ளீர்கள். ஆன்மீக பற்றின் மூலம் மன தெளிவை பெறுவீர்கள். உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் மூலம் வாழ்வின் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைத்து செல்வச் செழிப்பை பெற்று இனிது வாழ்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. பச்சை நிற ஏலக்காயை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் புதிய தொடக்கம் வரவிருப்பதையும் அதன் மூலம் வாழ்க்கையை புதுப்பிப்பீர்கள். உங்கள் இலக்குகளை அடைவதற்கு சரியான பாதையில் இருக்கிறீர்கள். உங்கள் வெற்றி உங்கள் கைக்கு எட்டும் தொலைவில் உள்ளதால் விரைவில் வெற்றியடைவீர்கள். நீங்கள் உங்களை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. ஏலக்காயை உண்பதைப் போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் நல்ல செய்தி பற்றி உணர்த்துகிறது. மேலும் உங்கள் இறை வழிபாட்டிற்கென சரியான வழியை கண்டறிந்து விடுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. ஏலக்காயை சமைப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் சுற்றத்தினர் மற்றும் உறவினர்களிடம் மிகுந்த அக்கறை மற்றும் அன்பு பாசத்தை காட்டுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. ஏலக்காய் விதைகளை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் அன்றாட வேலைகளை செய்யும் போது மிகுந்த கவனத்துடன் செய்ய உணர்த்துகிறது. மேலும் திருமணமான கருத்தரிக்கும் வயதில் இருந்தால் நீங்கள் கருத்தரிக்கவிருப்பதையும் வாழ்வில் செல்வ வளம் கிடைக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. ஏலக்காய் செடியை கனவில் கண்டால் உங்கள் உறவுகள் மற்றும் நட்புகளிடம் அவர்கள் நல்வாழ்வின் வளர்ச்சிக்காக சிறிது உதவி செய்து கை தூக்கிவிட உங்களுக்கு அறிவுறுத்துகின்றது. மேலும் உங்கள் வாழ்வின் பிரச்சனையில் இருந்து வெளிவந்து விடுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது.
மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.